மனிதன் இறந்து பிறகும் வாழ்க்கை தொடர்கிறது. உடல் மட்டும் அழிகிறது. ஆன்மா தொடர்ந்து பல உலகங்களை கடந்து பயணம் செய்கிறது. ஆனாலும் அவரின் சிந்தனை, நினைவு, உணர்ச்சி மட்டும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆன்ம உலகம் ஏழு நிலைகள் கொண்டது. காரணம், பூமியில் எல்லா மனிதரும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. நல்லவர்கள், தீயவர்கள், நடுத்தரமானவர்கள் என பலவித ஆன்மாக்கள் கலந்துதான் வாழ்கிறது. அதுபோல ஆன்ம உலகிலும் பலபடி நிலைகள் அமைந்துள்ளது. ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ளபடி நிலைகள் குறைந்த அதிர்வுகள் கொண்டவை. கோபம், பொறாமை, சுயநலம் போன்ற நெகட்டிவிட்டிகளால் உருவாகும் இடமாக இருக்கிறது. இங்கு இருப்பவர்கள் கோபம் மிகுந்தவர்கள், கொடுமை, தன்னலம், பொறாமை, சுயநலம், மற்றவர்களுக்கு தீங்கு செய்பவர்கள். இந்த பூமியில் நாம் வாழும் வாழ்க்கை நரகம் அல்ல. ஆனால் ஆன்மா தனது குறைகளை நீக்கிக் கொள்ளும் சுத்திகரிக்கும் பகுதியாகும். ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள நிலைகளில் ஆன்மாக்கள் பலவிதமான ஆபத்துக்கள் அதிகம். ஏனென்றால் அடுத்த பிறப்பு மனிதனாக இருக்கலாம் அல்லது அதற்கு கீழ்நிலையிலும் செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த முதல் மூன்று நிலைகளில் உள்ளது. அதாவது திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் புல்லாகி பூண்டாய், புழுவாய் மரமாகி, பல்மிருகமாகி, பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய், பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி, முனிவராய் தேவராய் செல்லாய் தவிர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று மனித பிறப்பின் சுழற்சியை பற்றி கூறுகிறார். முதல் மூன்று நிலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் இந்த நிலையில் உருவாகலாம். அதனால் நாம் செய்யும் செயலில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது நான்காவது நிலை. இது சாதாரண மனிதர்கள் அடையும் நிலை. நல்லதும் கெட்டதும் கலந்த ஆன்மாக்கள் வரும் இடம். இந்த நிலையில் இருந்து கீழ்நிலையிலும் செல்ல வாய்ப்பு உள்ளது அல்லது இதற்கு மேல் நிலையில் செல்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது ஐந்திலிருந்து ஏழாவது வரை உள்ள நிலை மிக உயர்ந்த ஆன்மாக்கள் இருக்கும் நிலை. இந்த ஆன்மீக நிலையில் கருணை, அன்பு, பரிவு நிறைந்த ஆன்மாக்கள். நாம் யாருக்காவது உதவினால் அதற்காக நல்ல விளைவுகள் நமக்கு ஏற்படும். நாம் யாருக்காவது துன்பம் கொடுத்தால் அதற்கான கெட்ட விளைவுகளும் ஏற்படும். இந்த வாழ்க்கையிலோ அல்லது அடுத்த வாழ்க்கையிலோ நமக்கு திரும்பும். இது உடனே நடக்காது, ஆனால் நடக்காமல் போகாது. ஆன்மா வளர்ச்சிக்காகவே நாம் பூமியில் பிறக்கிறோம். நம் வேதனை அனுபவிப்பது சோதனைகள் அல்லது பழைய கர்மாக்களின் விளைவு. இதை தாண்டினால்தான் ஒரு ஆன்மா ஆன்மீக நிலையில் உயர்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒன்று முதல் அதற்கு மேற்பட்ட ஸ்பிரிச்சுவல் கைட், அதாவது ஆன்ம காவலர்கள் உள்ளனர். அவர்கள் நம்மை வழிநடத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களை உணர்வது இல்லை. ஆனால் நம் சுய விருப்பத்தை அவர்கள் மதிப்பார்கள். அவர்கள் நம் வாழ்க்கையை கண்காணிப்பார்கள். நம்மை ஆபத்திலிருந்து காப்பதற்கு முயல்வார்கள். மனதில் சரியான எண்ணங்கள் வர உதவுவார்கள்.
நாம் ஒரு தவறு செய்யும் போது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் கைட் நாம் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி கொண்டே இருப்பார்கள். அதற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் சொல்வதை நிறுத்தி விடுவார்கள். இது ஒரு நல்ல ஆன்மாவிற்கு நல்லது அல்ல. நாம் நிறைய தடவை உணர்ந்திருப்போம். நம் காதுகளில் யாரோ ஏதோ ஒன்றை சொல்லுவது போல தோன்றும், அல்லது நமது மனசாட்சி நம்மளை எச்சரித்து கொண்டிருக்கும். இதை பல தடவை நாம் உணர்ந்திருப்போம். ஒரு சில ஆன்மாக்கள் நம்முடன் பயணித்து நாம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வருவார்கள். நம் கர்மவினை அவற்றை உணர்ந்திருக்க மாட்டோம். ஆனால் அவர்கள் தொடர்ந்து நம்முடன் நம் கர்மவினை தீர தீரும் வரை நம்முடன் வந்திருப்பார்கள். இவையெல்லாம் நாம் பிறப்பதற்கு முன்பே ஆன்ம உலகில் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும். பிரார்த்தனை தியானம் ஆன்மாவை தூய்மையாக்கும். பிரார்த்தனை மனதை நல்ல அதிர்வை உயர்த்தும். உயர்ந்த ஆன்மாக்கள் நம்முடன் உணர்வு பூர்வமாக இணைக்க உதவுவார்கள். சுயநலமில்லாமல் செய்யும் சேவை உயர்ந்த நன்மை தரும். உதவி, பணிவு, கருணை இந்த மூன்று செயல்கள் ஆன்மீக ரீதியாக உயர்ந்த பதிவுகளை, அதிர்வுகளை உருவாக்கும். இது ஆன்மா நிலையில் அடுத்த கட்ட உயர்ந்த நிலைக்கு செல்லும் முதன்மையான பாதையாகும். நல்ல ஆன்மாக்கள் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும். குறிப்பாக நம் முன்னேற்றத்திற்காக மட்டுமே செயல்படுவார்கள். நமது வாழ்க்கையில் சந்தோஷம், துன்பம், சோதனைகள், தடைகள் இவையெல்லாம் ஆன்மாவை வலுவாக்கும் பயிற்சி. பூமி ஆன்மாவுக்கான பள்ளிக்கூடம். நம் கடந்த பிறவிகளில் செய்த தவறுகளை சரி செய்ய அல்லது இந்த பிறவியில் ஆன்மாவை உயர்த்த சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு விதை மண்ணை உடைத்து மேலே வர துன்பப்படுவது போல ஆன்மாவும் துன்பத்தின் மூலம் வளர்வதற்காக நமக்கு வைக்கவும் ஒரு சோதனையாகும். கோபம் ஆன்மாவின் தரத்தை குறைக்கும். சுயநலம் நம் ஆன்ம எனர்ஜியை கெடுக்கும். பொறாமை ஆன்மீக வளர்ச்சியை நிறுத்தும். கெட்ட பழக்கங்கள் நம் ஆன்ம அதிர்வை குறைக்கும். நெகட்டிவிட்டி அதிகமாக இருந்தால் நம் ஆன்மா கீழே உள்ள கடைநிலைக்கு சென்றுவிடும். ஆன்மா எத்தனை பிறவி எடுத்தாலும் தவறுகள் செய்தாலும் இறுதியில் அவற்றையெல்லாம் சரி செய்து இறைவனின் திருவடியை அடைகிறது. ஒரு ஆன்மா இறுதியில் எல்லாவற்றையும் கற்று பக்குவப்படுத்தி உயர்ந்த நிலையை அடையும் போது ஆன்மாக்களுக்கு ஒரு சமநிலையான மனநிலை உருவாகிறது. நன்மை தீமை என்று பிரித்து பார்க்காமல் எல்லாவற்றையும் ஒன்றைப் போலவே பார்க்கும் மனப்பக்குவத்தை ஆன்மா பெறுகிறது. ஆன்மாவின் இறுதி இலக்கு கடவுளின் சுப்ரீம் எனர்ஜியை அடைதலாகும். பிறகு நாம் ஆன்மா தன்னை மேம்படுத்தி கொண்டு எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்று இறைவனிடம் ஐக்கியமாகிறது. இதைத்தான் நாம் முக்தியடைதல் என்று சொல்கின்றோம். நன்றி.